பத்தாம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு ஏழில் பத்தொன்பது பார்க்கலாம். வினா பாருங்க. ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு பதினோராயிரத்தி எண்பத்தெட்டு கன சென்டிமீட்டர் ஆகும். கூம்பின் உயரம் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் எனில் அதன் ஆரம் காண்க. நாம இதுக்கு ஒரு கூம்பு படம் வரைஞ்சிக்கலாம். பாருங்க, இது கூம்பு. இந்த நேர்வட்ட கூம்பினுடைய கன அளவு கொடுத்திருக்காங்க பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு கன சென்டிமீட்டர்னு. கூம்பின் உயரம் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. கூம்பின் உயரம் இது இல்லையா, ஹெச். ஹெச் சமம் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர். இதனுடைய ஆரத்தை நாம ஆறுன்னு எடுத்துக்கலாம். இப்ப நேர்வட்ட கூம்பின் கன அளவு நமக்கு கொடுத்திருக்காங்கல்ல, அதை எடுத்து எழுதிக்குவோம். கூம்பின் கன அளவு என்னன்னா பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு கன சென்டிமீட்டர். நமக்கு கூம்பின் கன அளவுக்கு ஃபார்முலா தெரியுமா? தெரியும் இல்லையா? One by three pi R square H சமம் பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு. மதிப்பு போடுங்க. ஒன் பை த்ரீ இன்டு பைக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்டு ஆர் ஸ்கொயர். ஆர் நமக்கு தெரியாது இல்லையா, அதனால ஆர் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கோங்க. இன்டு ஹெச். ஹெச் கணக்குல கொடுத்துருக்காங்க இருபத்தி நான்கு சமம் பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு. மூணாவது வாய்ப்பாடு சொல்லுங்க. ஒரு மூணு மூணு, இங்க எட்டு மூணு இருபத்தி நான்கு. ஆர் ஸ்கொயர் மட்டும் இங்க வச்சுக்குவோம், மிச்சத்தெல்லாம் அந்த பக்கம் எடுத்துட்டு போவோம். ஆர் ஸ்கொயர் சமம் பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு. கீழ இருந்து அந்த ஏழு அந்த பக்கம் போகும்போது மேல பெருக்கல் ஏழுன்னு போகும். மேல இருக்கிற அந்த இருபத்தி ரெண்டு இந்த எட்டு இதெல்லாம் கீழே வந்துரும். இருபத்தி ரெண்டு பெருக்கல் எட்டு. பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டையும் இருபத்தி ரெண்டையும் பதினோராவது வாய்ப்பாட்டுக்கு அடிப்போம். ரெண்டு பதினொன்னு இருபத்தி ரெண்டு. இங்க அடிச்சிங்கன்னா ஒரு பதினொன்னு பதினொன்னு ஜீரோ, எட்டுல பதினொன்னுல இன்னொரு ஜீரோ, எண்பத்தெட்டுல எட்டு தடவை பதினொன்னு இருக்கு. இப்ப ஆயிரத்தி எட்டை எட்டாவது வாய்ப்பாட்டுக்கு அடிப்போம். இது ஓர் எட்டு எட்டு, இங்க அடிச்சிங்கன்னா பத்துல ஒரு எட்டு இருக்கு, மிச்சம் ரெண்டு இருபது, ரெண்டு எட்டு பதினாறு, போக மீதி நான்கு நாப்பத்தெட்டு, ஆறு எட்டு நாப்பத்தெட்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, நூற்றி இருபத்தாறு ரெண்டாவது வாய்ப்பாட்டுக்கு அடிச்சீங்கன்னா ஆறு மூன்று. உங்ககிட்ட என்ன இருக்கு இந்த பக்கம்? R square. அறுபத்தி மூணு நம்ம பிரிச்சு எழுதுவோம். ஒன்பது பெருக்கல் ஏழுன்னு, ஒன்பதுக்கு ஏழு அறுபத்தி மூணு இல்லையா, பெருக்கல் இங்க ஒரு ஏழு இருக்கு ஏற்கனவே, அதை எழுதிக்குங்க. அடுத்து ஆர் ஸ்கொயர் எப்படி பிரிச்சுக்கலாம்னா ஒன்பதை மூன்று பெருக்கல் மூன்றுன்னு பிரிச்சுக்குவோம். ஏற்கனவே ரெண்டு ஏழு இருக்கு, சரியா? இங்க ரெண்டு தடவை ஆறு இருக்கு, இங்க ரெண்டு தடவை மூணு, ரெண்டு தடவை ஏழு. அப்படின்னா ஆர் சமம் ரெண்டு மூணுக்கு ஒரு மூணு எழுதிக்குங்க, ரெண்டு ஏழுக்கு ஒரு ஏழு எழுதிக்குங்க. மூவேழு இருபத்தி ஒண்ணு சென்டிமீட்டர். கூம்பின் ஆரம் இருபத்தோரு சென்டிமீட்டர்.